தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய முக்கிய விருந்தினர்கள் அனைவருக்கும், மாணவருக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இயற்கையை வந்து நம்ம எதிர்த்து வாழ்ந்தால் என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த மாதம் பெய்த மழையில் திருவண்ணாமலையுடைய மலையே சரிவு ஏற்பட்டு எவ்வளோ சேதாச்சு. அதே மாதிரி கேரளாவில் போன ஆண்டு பார்த்துருப்பீங்க, வயநாடு. அப்படிப்பட்ட இயற்கை சீற்றம்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கு காரணம் நம்ம இயற்கையை காப்பாற்றாமல் ஏளனமாக இருக்கிறதுனால தான். அதனால் ஒரு சின்ன ஒரு கவிதை மட்டும் மரக்கன்று நட சொல்லுவேன் நான். நீங்களாம் கூட படிக்கும்போது சொல்லியிருக்கேன் இல்லையா சரண்யா? எல்லா பசங்களையுமே நான் வருஷத்தில் ரெண்டு மரக்கன்று நட சொல்லி சொல்லுவேன். அது எல்லாருமே செஞ்சுட்டு வராங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும். அந்த மரம் இப்போ இதில் எல்லாருமே தலைவர்களை பற்றி பேசுவாங்க.
ஏய், வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்ல, இது மட்டும் ரெக்கார்ட் பண்ண.
நான் இந்த மரக்கன்று நடுறதை பற்றி, மரத்தை பற்றி, மரத்தினுடைய அருமை பற்றி ஒரு சின்ன கவிதையை சொல்லிட்டு இடம் சாருகிறேன்.
மீதி டான்ஸ்லாம் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணாத, ஒவ்வொரு நிமிஷம் மட்டும் ரெக்கார்ட் பண்ணு போதும் டான்ஸ்லாம்.
மரம் வந்து சொல்லுது, மரம் வந்து உங்களை பார்த்து பேசுகிற மாதிரி, உட்கார நிழல் கொடுத்தால் ஊர்க்கதை பேசுகிறாய். மாணவர்கள் உட்பட நிழல்ல உட்காந்து என்ன பண்றோம், ஏதோ கதை பேசுறோம். வெட்கமா இருக்கிறது, மரம் சொல்லுது எனக்கு வெட்கமா இருக்குது, வெட்கமா இருக்கிறது வேற என்ன சொல்வதற்கு. அயர்ந்து போனால் படுத்து பேசுகிறாய். கொஞ்ச நேரம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா படுத்துட்டு அப்புறம் திரும்ப பேசுவ. தூங்கி எழுந்து தொடர்ந்து பேசுகிறாய். என்னிலும் மிக பச்சையாய் பேசுகிறாய். சில பேர் என்ன பண்றான், பச்சை பச்சையா பேசுவாங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. மரத்துக்கடியில எனக்கே அசிங்கமா இருக்கு, அப்படி பேசாதீங்க அப்படின்னு. வேர் மட்டும் இல்லை என்றால் வேறு இடம் சென்றிடுவேன். இங்க வேர் மட்டும் என்னை இழுத்து பிடிக்கலாம், நான் எங்கேயா ஓடிடுவேன், அவ்வளோ மோசமா இருக்கு. தேவைகளை தரும் என்னை ஏனோ வெட்டுகிறாய், தெரிந்தே உனக்கு நீயே கல்லறையை கட்டுகிறாய். மழை இல்லை என்று வானத்தை திட்டுகிறாய், நெகிழி கழிவுகளை நிலத்தில் கொட்டுகிறாய். ஆளுக்கு இரண்டு மரக்கன்று நட்டுவை, அழிக்காமல் மரங்களை இனியாவது விட்டுவை. நீ மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்காதே, எதிர்கால சந்ததிகள் இருப்பதை மறக்காதே. இப்படிக்கு வருத்தத்துடன் மரம்.